புதிய மனைப்பிரிவு ஒப்புதல், FRESH LAYOUT approval. இப்போ வந்து சம்மந்தப்பட்ட உங்கள் நிலத்துக்கு சம்மந்தப்பட்ட மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் ஒப்புதல் வாங்கிட்டீங்க. தொடர் நடவடிக்கையாக சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பில் வந்து நீங்கள் இறுதி ஒப்புதல் வாங்கணும். இப்போ உதாரணத்துக்கு மாநகராட்சி எடுத்துக்கோங்க. மாநகராட்சியில் நீங்கள் இறுதி ஒப்புதலுக்காக வந்து நீங்கள் அணுகுறீங்க. அங்கே மாநகராட்சி வந்து நகர திட்டமிடுனர் அப்படின்னு சொல்லுவாங்க. சீஃப் டவுன் பிளானிங் ஆஃபீஸர்னு ஒரு நகர அமைப்பு பிரிவு இருக்கும். அங்கே தான் உங்கள் கோப்பு வந்து மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தால் வந்து அங்கே பரிந்துரைக்கப்படும். சரி, இப்போ மாநகராட்சி பகுதியில் உங்கள் நிலம் வந்து காலி இடமா இருக்குது. நீங்கள் மனைப்பிரிவு வந்து அந்த டிடிசிபியில் அப்ரூவல் வாங்கிட்டீங்க. இப்போ மாநகராட்சியில் என்னென்ன வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டால்தான் நீங்கள் வந்து அவங்ககிட்ட இறுதி ஒப்புதல் பெற இயலும் என்று உள்ளாட்சி அமைப்புகள் விதிகளில் வந்து நிறையா விஷயங்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தார் சாலை அமைக்கப்பட வேண்டும். நீங்கள் எத்தனை அகல சாலை அப்படின்னு சொல்லி உங்கள் வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதோ அந்த வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சாலையை வந்து நீங்கள் தார் சாலை அமைக்கப்பட வேண்டும். அடுத்து மழைநீர் வடிகால், அதாவது ஸ்டோம் வாட்டர் ட்ரைனேஜ் ஒதுக்கப்பட வேண்டும். அடுத்து வந்து மின்சார விளக்குகள் பொருத்துறதுக்கு வந்து அந்த போஸ்ட் கம்பியெல்லாம் ஊண்டி நீங்கள் வந்து மின்சார விளக்குகள் வந்து ஏற்படுத்தப்பட வேண்டும். இந்த மூணு மிகவும் அவசியம். இந்த வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டு நீங்கள் சம்பந்தப்பட்ட நகர திட்டமிடுனரை வந்து மாநகராட்சியில் போய் இடநேராய்வு செய்வதற்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அவங்க வந்து இடநேராய்வு செய்யப்பட்டு உங்களுக்கு அந்த இறுதி ஒப்புதலுக்கு உண்டான டிமாண்டு, அதாவது வந்து கேட்பு தொகையை வந்து வந்து வழங்குவாங்க. நீங்கள் அதை கட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சம்பந்தப்பட்ட மாநகராட்சியில் வந்து இறுதி ஒப்புதல் வந்து வழங்கலாம்னு உள்ளாட்சி அமைப்பின் விதிகளில் வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன.